Hi friends, welcome back to our Nandhu's lifestyle channel. இன்றைக்கி நம்ம ஒரு புது vlog தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா கிராமத்து வாழ்க்கை தாங்க. அது வேறு எங்கேயும் இல்லை, என் அம்மா வீடு தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலையும் தோட்டம், நடுவில் வீடு. ஸோ யாருடைய டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்கும். அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா செம்மறி ஆடு வச்சுருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே பார்த்துக்குவாங்க. லீவ் டேஸில் நாங்கள் ஊருக்கு போனோம் அப்படின்னா நாங்களும் கூட போயிடுவோம். ஆடை வந்து இந்த மாதிரி காட்டுக்குள்ளேயே பட்டி போட்டு அடைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம விவசாயம் பண்ணும்போது எந்த பயிர் வச்சாலும் சூப்பராக வளரும். நாங்கள் நைட்டு வந்து காட்டுக்குள்ளேயே அடைச்சிருவோம். பகலில் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே செட் இருக்குது, அங்கே அடைச்சிக்குவோம். ஆட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா மழை பெஞ்சாலோ வெயில் அடித்தாலோ செம்மறி ஆடு மட்டும் தாங்காது, வாய் புண்ணு வரும், இல்லைனா உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஒரு ஆட்டுக்கு உடம்பு முடியலைன்னா கூட எல்லா ஆட்டுக்குமே உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் மாடு ஒன்று ரெண்டு தாங்க வச்சுருக்காங்க. வீட்டு செலவுக்கு மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு கோழி வளர்த்திட்டு இருக்காங்க. அதுவும் நாட்டுக்கோழி மட்டும்தான், வேறு எந்த ரகமும் கிடையாது. நாங்கள் ஊருக்குன்னு போயிட்டாலே நாட்டுக்கோழி தாங்க. அதுவும் விறகடுப்பில் செஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கோழிலாம் பார்த்திங்கன்னா கூண்டுக்குள்ளேயும் அடைஞ்சிக்கும், மரத்துலேயும் ஏறிக்கும். இவங்க ஆடு மாடு மட்டும் இல்லைங்க, விவசாயமும் பண்ணிகிட்ருக்காங்க. மழை பெஞ்சால் மானாவாரியாக விவசாயம் பண்ணுவாங்க இல்லையா, கடலை, கொள்ளு, பயிறு இதெல்லாம் போடுவாங்க. இப்போ கிணத்துல தண்ணி வந்துட்டதால் மிளகா, சோளம், எள், கடலை இது எல்லாமே போட்டிருக்காங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாதுங்க. எனி டைம் ஒர்க்கு தான். அவங்களுக்கு நைட்டு தூங்கும்போது மட்டும்தான் ரெஸ்ட்டு. மற்றபடி மழையோ வெயிலோ எது வந்தாலும் அவங்க வேலை போய்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா village life எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி சுற்றிலையும் தோட்டம், நடுவில் வீடு, இந்த லைஃப் யாருக்கு தாங்க பிடிக்காமல் போகும்? இந்த மாதிரி village life யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.